அவர்கள் அங்கீகரித்திருக்கிறார்கள். அதோடு கட்சியினுடைய தலைவர் மரியாதைக்குரிய மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் என்பதையும் உறுதி செய்திருக்கிறார்கள். இன்னொரு கூடுதலான செய்தி, பாட்டாளி மக்கள் கட்சிக்கான சின்னம் மாம்பழம் சின்னமும் கட்சிக்கு ஒதுக்கப்பட்டிருக்கிறது. வரக்கூடிய சட்டமன்ற தேர்தலில் பாட்டாளி மக்கள் கட்சி மாம்பழம் சின்னத்தில் போட்டியிடுவதற்கான அனுமதியும் இதற்கு முன்பாகவே தேர்தல் ஆணையம் எங்களுக்கு வழங்கியிருக்கிறது. அதன் அடிப்படையில் தேர்தலின் போது சின்னம் ஒதுக்குவதற்கான A form, B form sign கையொப்பமிடுவதற்கான அங்கீகாரம் என்பதும் மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் அவர்களுக்கு வழங்கப்பட்டிருக்கிறது. இதன் மூலமாக சமீப காலமாக இருந்த சில குழப்பங்கள் இப்பொழுது தீர்த்து வைக்கப்பட்டிருக்கிறது. ஒட்டுமொத்த பாட்டாளி மக்கள் கட்சியினரையும் மகிழ்ச்சி அளிக்கக்கூடிய வகையில் எதிர்காலத்தில் பாட்டாளி மக்கள் கட்சியை சிறப்பாக மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் வழிநடத்தக்கூடிய வகையில் இந்த அறிவிப்பு என்பது வெளிவந்திருக்கிறது. அது பெரும் மகிழ்ச்சி அளிக்கிறது. இந்த தருணத்தில் நாம் தெரிவித்துக் கொள்வது என்னவென்றால், கட்சியினுடைய தலைவர் மரியாதைக்குரிய மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் அவர்கள், பொதுச் செயலாளர் வடிவேலு ராவணன் அவர்கள், பொருளாளர் திருமதி திலகபாமா அவர்கள், கட்சியினுடைய நிறுவனர் மரியாதைக்குரிய மருத்துவர் ஐயா அவர்கள், மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் அவர்களை தலைவராக ஏற்றுக்கொண்டிருக்கக்கூடியவர்கள் மட்டும்தான் பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய கொடி பயன்படுத்த முடியும். இது ஒரு காலத்தில் ஐயா அவர்கள் நிறுவனர் என்பதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. தொடர்ச்சியாக அவர் நிறுவனர் தான், நிறுவனராக இருந்துதான் எங்களை வழிநடத்துவார். அவருடைய நோக்கங்களையும் அவருடைய லட்சியங்களையும் நிறைவேற்ற வேண்டும் என்பதுதான் எங்களுடைய ஒரே நோக்கம். அதை நிறைவேற்றுவதற்கு மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் சிறப்பாக அந்த பணியை இதுவரையில் செய்து வருகிறார். அதை நாங்கள் தொடர்ச்சியாக செய்வோம். இந்த அறிவிப்பு இப்பொழுது வெளிவந்தது 2-3 தினங்களுக்கு முன்பாக. இதுபோன்று தேர்தல் ஆணையம் எங்களுக்கு ஒரு அங்கீகாரத்தை இந்த வழங்கியிருக்கிறது என்று சொன்னபோது அதனுடைய நகல்கள், உத்தரவுகள் காட்டுங்கள் என்று பத்திரிகையாளர்கள் சில நண்பர்கள் நீங்கள் கேட்டீர்கள். அதன் அடிப்படையில் உங்களுக்கு நாங்கள் இதை காண்பிக்கின்றோம். இந்த தருணத்தில் குழப்பங்கள் தீர்ந்துவிட்டது. பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய தலைவர் மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் அவர்கள்தான் என்பதை தெளிவுபடுத்தியிருக்கிறோம். இனிவரும் காலங்களில் பத்திரிகை, தொலைக்காட்சி, ஊடக நண்பர்களுக்கு ஒரு அன்பு வேண்டுகோள். பாட்டாளி மக்கள் கட்சி என்பது மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் தலைமையில் உள்ள இயக்கம்தான். எனவே நீங்கள் செய்தி வெளிகின்ற போடுவது இந்த அணி அந்த அணி என்று போடுவதை தயவுசெய்து இந்த நிமிடத்திலிருந்து தவிர்க்க வேண்டுமாய் உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். அதே போன்று பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய தலைவர் மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் அவர்கள், அவரோடு இருக்கக்கூடிய பொறுப்பாளர்கள் தான் கட்சியினுடைய நிர்வாகிகளாக கட்சியினர் இருந்து வருகிறார்கள். எனவே இதை கருத்தில் கொண்டு எதிர்வரும் காலத்தில், கடந்த முறை கூட நான் இந்த மாதிரி ஒரு பத்திரிகையாளர் சந்திப்பில் சொன்னேன், இந்த மாதிரி அனுமதி வழங்கப்பட்டிருக்கிறது தேர்தல் ஆணையத்தினால். அன்புமணி ராமதாஸின் ஆதரவாளர் அப்படின்னு நீங்கள் போட்டிருந்தீங்க. நான் பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய அங்கீகரிக்கப்பட்ட அதிகாரப்பூர்வமான செய்தி தொடர்பாளர். அந்த அடிப்படையில் நீங்கள் இனிவரும் காலத்தில் அன்புமணி ராமதாஸ் அவருடைய தலைமையை ஏற்றுக்கொண்டவர்கள் தான் பாட்டாளி மக்கள் கட்சி என்று நீங்கள் அழைக்க வேண்டும். அதை உங்களுக்கு அன்பு வேண்டுகோளாக அந்த நேரத்தில் விடுக்கின்றோம். இன்னொரு செய்தி, இப்போ சமீப காலத்தில் நடந்த பல்வேறு குழப்பங்களின் அடிப்படையில் அதன் தொடர்ந்து பாட்டாளி மக்கள் கட்சியினர் 100% மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் பின்னால் அவருடைய தலைமையை ஏற்று அவர் மீது நம்பிக்கை வைத்து பயணித்துக் கொண்டிருக்கிறார்கள். ஒரு சிலர் சில குழப்பங்களின் காரணமாக, யார் கட்சி என்று சொல்லக்கூடிய குழப்பத்தின் காரணமாக இருக்கக்கூடியவர்கள், உங்கள் மூலமாக அவர்களுக்கு அன்பு வேண்டுகோள் அழைப்பை விடுக்கின்றோம். அனைவரும் வாருங்கள், நாம் எல்லாம் ஒன்றாக இணைந்து இந்த இயக்கத்தை நடத்தினோம். பல்வேறு சோதனைகளை சந்தித்தோம், பல்வேறு தியாகங்களை செய்தோம். எதிர்காலத்தில் பாட்டாளி மக்கள் கட்சியை தமிழ்நாட்டில் ஆட்சி அமைக்கக்கூடிய ஒரு நிலைக்கு கொண்டு செல்ல வேண்டும் என்ற அடிப்படையில் நீங்களெல்லாம் மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் அவருடைய தலைமையின் மீது நம்பிக்கை வைத்து இதுவரையில் சற்று பிரிந்திருக்கக்கூடியவர்கள், ஒதுங்கி இருக்கக்கூடியவர்கள் அவர்களையும் இந்த தருணத்தில் அழைக்கின்றோம். அதன் அடிப்படையில் எதிர்காலத்தில் தமிழ்நாட்டில் பாட்டாளி மக்கள் கட்சி ஒரு அசைக்க முடியாத ஒரு அரசியல் இயக்கமாக மாற்றுவதற்கான பணிகளை மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் நடத்தி வருகிறார். நீங்கள் கூட பார்த்திருப்பீர்கள், நடைபயணத்தை ஒவ்வொரு மாவட்டமாக சென்று நடத்தி வருகிறார். பொறுப்புள்ள எதிர்க்கட்சியாக தமிழ்நாட்டில் செயல்படுத்தி வருகிறார். திராவிட முன்னேற்றக் கழகத்தினுடைய தவறுகளை, அவர்கள் கொடுத்த வாக்குறுதிகளை அம்பலப்படுத்தக்கூடிய முதன்மையான பணியை மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் செய்து வருகிறார். ஒட்டுமொத்த தமிழகத்தில் இருக்கக்கூடிய மக்களும் அன்புமணி ராமதாஸ் அவர்களுடைய செயல்பாடுகளின் மீது நம்பிக்கை வைத்து பாட்டாளி மக்கள் கட்சியை இவரால் தான் எதிர்காலத்தில் வழிநடத்த முடியும், இவர்தான் கட்சியினுடைய தலைவராக இருக்க வேண்டும் என்ற ஒட்டுமொத்த தமிழக மக்கள், பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய தொண்டர்களுடைய விருப்பத்தின் அடிப்படையில் தேர்தல் ஆணையத்தில் கிடைக்கப்பட்ட இந்த அறிவிப்பு எங்களுக்கு பெரும் மகிழ்ச்சியை அளிக்கிறது.
ஒருவேளை கட்சி பெயரையோ கட்சி கொடியையோ மற்றவர்கள் பயன்படுத்தினா என்ன மாதிரியான?
அதை உங்கள் மூலமாக சொல்கிறோம், பயன்படுத்தக்கூடாது, பயன்படுத்துவது தவறு என்பதை உங்களிடம் நாங்கள் இந்த மூலமாக தெரிவித்துக்கிறோம். குறிப்பாக ஊடக நண்பர்களுக்கு தான் இந்த செய்தி. பல ஊடக நண்பர்கள் இரண்டு குழுக்கள் என்றும் அணி என்றும் அது செய்யக்கூடியதை நீங்கள் தவிர்க்க வேண்டுமாய் இந்த நேரத்திலே கேட்டுக்கொள்கிறோம்.
இப்ப நிறுவனர் வந்து ஏற்கனவே என்னுடைய படத்தை பயன்படுத்தக்கூடாதுன்னு ஏற்கனவே சொல்லியிருக்காரு. நீங்க அவருக்கு கட்சி கொடியையோ கட்சி பேரையோ பயன்படுத்தக்கூடாதுங்கிற மாதிரி
அவர் ஒரு நிமிஷம்.
சார், பாமக வந்து
அந்த மாதிரி ஏதாவது இருக்கா? ஏன்னா அவர் தான் தலைமை ஏற்கிறார் அந்த குழுவுக்கு அவர் தான் தலைமை இருக்காரு.
அதாவது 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 மருத்துவர் ஐயா அவருடைய நோக்கம் என்பது தமிழ்நாட்டில் வன்னியர்கள் மற்றும் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அனைத்து சமுதாய மக்களுக்கும் பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கும் உரிய விகிதாச்சார இடஒதுக்கீடை பெற வேண்டும் என்பது. அதேபோன்று பாட்டாளி மக்கள் கட்சி ஆட்சி அதிகாரத்தை பெற வேண்டும் என்பது. இந்த இரண்டு லட்சியத்தையும் அடைவதற்கான பயணம்தான் இது. எனவே அவர் நிறுவனராக கொண்டுதான் இந்த பயணத்தை தொடங்குகிறோம். அவருடைய ஆலோசனை அடிப்படையில், அவருடைய கருத்துக்கள் அடிப்படையில் செயல்பட வேண்டும் என்ற அடிப்படையில் தான் எங்களுடைய பயணம் என்பது தொடர்கிறது. எனவே கட்சியினுடைய நிறுவனர் மருத்துவர் ஐயா என்பதில் எந்த மாற்றமும் இல்லை.
சார், பாமக வந்து தேர்தல் ஆணையத்தை அங்கீகரிக்கப்பட்ட கட்சி கிடையாது, பதிவு செய்யப்பட்ட கட்சி தான். அப்படி இருக்கும்போது பதிவு செய்யப்பட்ட கட்சிக்கு வந்து தேர்தல் ஆணையத்தின் மாதிரி கடி அனுப்ப முடியுமா? அந்த விஷயத்தை உட்கட்சியோட தலையிட முடியுமா அப்படின்ற ஒரு கேள்விகளாக இருக்கு.
உங்களுக்கு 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 வந்து மூன்று விதமான தேர்தல் ஆணையத்தினுடைய மூன்று இருக்குது. ஒன்று, பதிவு செய்யப்படாத அரசியல் இயக்கம், அதற்கு எந்த அதுவும் கிடையாது. பதிவு செய்யப்பட்டு அங்கீகரிக்கப்பட்ட அரசியல் இயக்கம், பதிவு செய்யப்பட்டு அங்கீகரிக்கப்பட்டு பிறகு அங்கீகாரத்தை இழந்திருக்கக்கூடிய ரிஜிஸ்டர்ட் அன்ரெகனைஸ்டு பொலிட்டிக்கல் பார்ட்டி, இதையும் கண்காணிக்கக்கூடிய, வழிநடத்தக்கூடிய, அவர்களையும் முறைப்படுத்தக்கூடிய பணி என்பது தேர்தல் ஆணையத்திடம் இருக்கிறது. அந்த அடிப்படையில் தான் இது கொடுக்கப்பட்டிருக்கிறது. அங்கீகாரத்தை இழந்திருக்கக்கூடிய அரசியல் இயக்கங்களுக்கு அதற்கான கட்சி சின்னங்கள் ஒதுக்குவதற்கான அதிகாரம் என்பதும் தேர்தல் ஆணையத்திடம் இருக்கிறது. அந்த அடிப்படையில் தான் இது வழங்கப்பட்டிருக்கிறது. எனவே தற்பொழுது இருக்கக்கூடிய குழப்பம் என்பது தீர்ந்திருக்கிறது. மகிழ்ச்சியானது. இன்னொரு தருணத்தில் நாம் பிறகு சந்திப்போம்.
சார், வன்னியர்
சார், கட்சியில வந்து யாருக்கு அதிகாரம் ஆகும் சார்? தலைமை அதிகாரம், தலைவருக்கு அதிகாரமா, நிறுவனத்துக்கு அதிகாரம் இருக்கா?
நான் வந்து மீண்டும் சொல்லிட்டேன், இப்பொழுது தேர்தல் ஆணையம் கொடுத்திருக்கக்கூடியதான் சொல்கிறேன். ஏன்னா கட்சியினுடைய பைலா அங்கே இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா கட்சியினுடைய தலைமை அலுவலகம் எங்கே அமைய வேண்டும் அப்படிங்கிறது இருக்குது. இப்போ கூட சமீபத்தில் உறுப்பினர் அட்டை கொடுத்தாங்க, அங்கே தைலாபுரம் தோட்டம் இருக்குது. ஆனால் கட்சியினுடைய தலைமை அலுவலகம் சென்னையில் செயல்பட வேண்டும் என்பது தான் கட்சியினுடைய விதியின்படி அதன்படி செஞ்சுருக்கோம். ஏன்னா பைலா சம்மந்தமாக பல்வேறு தருணத்தில் நான் உங்கள்கிட்ட பேசியிருக்கேன், அதை மீண்டும் இந்த நேரத்தில் பதிவு செய்ய தேவையில்லை. இன்றைக்கு முக்கியமானது தேர்தல் ஆணையம் கொடுத்திருக்கக்கூடிய இந்த அங்கீகாரம், இது ஒட்டுமொத்த கட்சியினருக்கும் மகிழ்ச்சி அளிக்கக்கூடியது. அந்த விதத்தில் இந்த அறிவிப்பை உங்கள் மூலமாக வெளியிடுகிறோம். நன்றி, வணக்கம்.
சார் இதுவரை கூட்டணி குறித்து sir
Sir A form sir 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 A form B form யார் சார் சைன் பண்ணுவாங்க?
அன்புமணி ராமதாஸ் அவர்கள்
சார் இப்ப
இல்ல சார் சார் மைக்ல சொல்லிடுங்க sir.
Sir sir
A form B form யார் சைன் பண்ணுவாங்க சார்?
அதான் சொன்னாரு, ஃபர்ஸ்டே சொன்னாரு.
சார்
கட்சி தலைவர் அன்புமணி
ஃபர்ஸ்டே சொன்னாரு.
சார் சார் அப்படியே
சார்
ஏய் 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 மைக் எடுங்கப்பா, இருப்பா.
அதை அப்படியே எடுத்துங்க, அங்கேயே எடுத்துங்க.
இருங்க, அந்த கடிதத்தை காட்டுங்க சார்.
எல்லா இதெல்லாம் டிஜிட்டல்.
நான் ஒரே நிமிஷம்.
அந்த லெட்டர்
எப்பப்பா
தம்பி எடுத்துட்டு
சாமி.
எடுத்துங்க.
உன்னுடைய பெயர் சுத்தமான பள்ளி பையன், சுத்தமான பள்ளி பையன்.